பிளாக் தண்டரில் வாட்டர் ரைடு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ட்ரை ரைடெலாம் கிட்ஸ் ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. இதெல்லாம் 3 இயர்ஸ் பேபி கூட நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்கங்க. ஸ்லோவாக தான் போகுது, ஃபாஸ்ட்டு கிடையாது. இந்த ரைடு முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ரயில் பூச்சி ஊறி போகிற மாதிரி இருக்கா. இந்த மாதிரி ரோலர் கோஸ்டர்லாம் கிட்ஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆமாம், பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப த்ரில்லிங்காகலாம் இல்லை, பட் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் கிட்ஸுக்கு கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கப்பன் சாசர் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி கோலம்பஸ், இந்த மாதிரி ட்ரை ரைடு எக்கு தப்பாக இருக்குதுங்க. அந்த தண்டர் ரைடு அதெல்லாம் வந்து ரொம்ப ஷாக்காகி வெளியில் வந்தவங்களாம் இருக்காங்க. இந்த ரைடெல்லாம் வந்து நமக்கு 100 இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தத்துக்கு 90க்கு மேலே ரைட்ஸ் மட்டும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாட்டர் ரைடும் இந்த ட்ரை ரைடும் இதெல்லாம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக 2 டேஸ் ஆகுங்க. ஆமாங்க, எல்லா இடத்துல வெயிட் பண்ணி வேறு போகிற மாதிரி இருக்கலாம். ஆட்கள் நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னும் போது நம்ம வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும்போது அவ்வளோ நேரம் ஆகும். அப்படியே கடந்து போனீங்கன்னா ட்ரை ரைடெலாம் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. என்னங்க இவ்வளோ பெரிய மரத்தை வளர்த்து வச்சுருக்கீங்க, பெரிய பெரிய மூங்கில்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு வளர, அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்களும் செடிகளும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ரோப்பில் ஏறிக்கிட்டு இருக்காங்களே, இது ரொம்ப சிரமமோ அப்படின்னு யோசிச்சா இல்லைங்க. கிட்ஸ்லேருந்து கேர்ள்ஸ்லேருந்து எல்லோரும் ஈஸியாக ஏறலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் சும்மா ஃப்ரீயாக அந்த ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போது நம்ம போகிறது தான். அதே மாதிரி இந்த முயல், இந்த வான்கோழி, லவ் பேர்ட்ஸ், கினிக்கோழி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம எங்கேயும் வெளியில் போய் தான் பார்க்கணும். இங்கேயே பார்க்கலாம், இங்கேயே இருக்குது. சூப்பராக அந்த முயல் முட்டைக்கோஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கிரே கலர், ஒயிட் கலர்னு இதெல்லாமே நம்ம பசங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். நேராக பார்த்துருக்க மாட்டாங்க இல்லைங்களா, நிறைய வீடியோவில் பார்த்துருப்பாங்க, டிவியில் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி பறவைகள், முயல், அது மாதிரி இங்கே ஒட்டகம் கூட இருந்ததுங்க. எனக்கு இந்த பறவைகள்லாம் பார்க்கும் பொழுது ஓகே, லவ் பேர்ட்ஸ் மாதிரி இந்த ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லோரும் நம்ம வீட்டில் கூட பெட் அனிமலாக வளர்க்குறது உண்டு. முயல் ஒரு சிலர் வளர்ப்பாங்க, நிறைய பேர் வளர்க்குறதில்ல. ஆனால் இதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒட்டகம் பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்துச்சு. அது சாப்பிட்றது, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நேரம் நின்று நான் அந்த ஒட்டகத்தை பார்த்துட்டு இருந்தேங்க. ஏன்னா நம்ம எதை நமக்கு பக்கத்தில் இல்லையோ அதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாக தானே பார்ப்போம். நம்ம பக்கம் இருக்கிறத வந்து எப்பயும் பார்க்குறது தானே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துடும் இல்லைங்களா. இதை பார்த்துட்டு வந்தோடனே இந்த மான்ஸ்டரா செடி, அந்த ஒரு மாதிரி இலை கிழிஞ்சு கிழிஞ்சிருக்கு பாருங்கள், இவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு. அந்த மான்ஸ்டரா பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலே ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே இருக்க ஃபீலிங்கே வந்துருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் தான். நம்ம பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே மரத்து மேலே இந்த மாதிரி நடந்து போய் ஒரு படி போட்டு பார்ப்போம்ல, அந்த வியூ பாயிண்ட் தான். ஆனால் அந்த வியூ பாயிண்ட்டில் போய் பார்க்குறத விட இந்த ஸ்கையில் போகிற ஒரு ட்ரெயின், ஸ்கை ட்ரெயின் சொல்கிறாங்க. ஸ்கைலனா ஸ்கைலே போகிறதில்ல, கொஞ்சம் உயரமான ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயினில், ஸ்கை ட்ரெயினில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த லேக் வியூ, ஃபாரஸ்ட் வியூலாம் செம்மையாக இருந்ததுங்க. இதுவுமே எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குனது தானே. இந்த லேக்கில் பார்த்திங்கன்னா போட்டிங் நம்ம போகலாம். இதுக்கும் தனி சார்ஜுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கை ட்ரெயினுக்கும் தனியாக சார்ஜ் தான் வாங்கினாங்க. அதே மாதிரி பக்கத்தில் பெரியவங்க போகிறதுக்கு ரோலர் கோஸ்டர், ஸ்கிப்பு, ஸ்கைலைனா அதுக்கு பேர் என்னப்பா, ஜிப்லைன், சாரி ஜிப்லைன் ஒன்று இருக்குது. அதுக்குமே வந்து தனியாக காசு தாங்க. அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு எனக்கு தெரில. இதுக்கு வந்து ட்ரெயினுக்கு வந்து 50 ரூபாய் டிக்கெட் வாங்கினாங்க. மற்ற ரைடெல்லாம் நாங்கள் அவ்வளோவா போகலை.
அங்கேருந்து நமக்கு பார்க்கும்பொழுது இந்த ஃபாரஸ்ட்டோட வியூவும் சரி, அந்த பக்கத்தில் இருந்த எல்லா இடங்களும் சூப்பராக தெரிஞ்சது. அந்த லேக்கு எல்லாமே நம்ம அங்கே சாதாரணமாக நடந்து போய் பார்க்குறத விட கொஞ்சம் உயரத்துலேருந்து பார்த்தோம்னா அது ஃபீலே தனி தான் இல்லைங்களா? அதுக்காகவே இந்த ட்ரெயினில் போய் பார்த்தோம். சரி சுற்றி ஒரு ரவுண்டு போய் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. கிட்ஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும்.